பண்ருட்டியில் பாஜக சார்பில் பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டம். எதிர்க்கட்சித் தலைவராக இருந்தபொழுது மின்கட்டண உயர்வு எங்களுக்கு ஷாக் அடிக்கிறது என தெரிவித்த முதல்வர் ஸ்டாலின், தற்போது இவர் ஆட்சிக்கு வந்த பிறகு மக்களுக்கு ஷாக் கொடுத்து வருகிறார் என பண்ருட்டியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பாஜக மாநில பொதுச் செயலாளர் கார்த்தியாயினி கேள்வி. தேசிய ஜனநாயக மக்கள் கூட்டணிக்கு வாக்களித்து நன்றி தெரிவிக்கும் கூட்டத்தில் நாடு முழுவதும் நடைபெற்று வரும் நிலையில் அதன் ஒரு பகுதியாக கடலூர் மாவட்டம் பண்ருட்டி பேருந்து நிலையம் அருகில் இந்திரா காந்தி சாலையில் தேசிய ஜனநாயக மக்கள் கூட்டணிக்கு வாக்களித்து வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவித்தும் மற்றும் மத்திய பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டம் மாவட்ட தலைவர் மணிகண்டன் தலைமையில் பொதுச் செயலாளர் ஜீவா வினோத்குமார் முன்னிலையில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக பாஜக மாநில பொதுச் செயலாளர் கார்த்தியாயினி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். கூட்டத்தில் பேசிய அவர், பாரத நாட்டின் மூன்றாவது முறையாக பொறுப்பேற்ற நரேந்திர மோடி சிறப்பான ஆட்சி செய்து வருவதாக கூறினார். தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு சீர்குலைந்து உள்ளதாகவும், கள்ளச்சாராயம், கஞ்சா, கட்ட பஞ்சாயத்து தமிழகத்தில் தலைவிரித்து ஆடுவதாக, கொலை, கொள்ளை என சட்ட ஒழுங்கு சீர்குலைந்துள்ளதாகவும், மேலும் பால் விலை, மின் கட்டணம் உயர்வு, சொத்து வரி உயர்வு உள்ளிட்ட அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார்.
ஒரு படிப்பு முடிச்சிட்டு இருக்கமே, ஒரு தொழில் செஞ்சுட்டு ஒரு தொழில் படிப்பு படிக்கிறாங்கன்னா இந்த ஐஐடி, ஐடி, ஃபிட்டரு அது மாதிரி படிக்கும் போது நம்ம என்ன சொல்றோம், அப்ரெண்டிஸா போய் வேலைக்கு போறோம். அதாவது அந்த தொழிலை கத்துக்கிறோம். படிச்சுட்டு இருக்கும் போதே அந்த தொழிலை ஒரு கம்பெனில போய் தெரிஞ்சுக்கிறது. படிச்சதெல்லாம் தேர்வு முறையில படிக்கிறது எல்லாமே செய்முறை செய்து பார்க்கறதுக்காக மாதத்திற்கு 5000 ரூபாய் இதற்காக கொடுக்கப்பட்டு கிட்டத்தட்ட 1 கோடி இளைஞர்கள், இந்தியாவில் 1 கோடி இளைஞர்களுக்காக பட்ஜெட் கொடுத்திருக்காங்க. அப்போ இந்த பட்ஜெட்டை தமிழகத்தை நான் புறக்கணிக்கின்றேன், இந்த தமிழகத்தை புறக்கணித்து விட்டார்கள், அதனால் இந்த பட்ஜெட்டை நான் புறக்கணிக்கின்றேன், வஞ்சிக்கப்படுகின்றார்கள் சொல்றார். வஞ்சிக்கப்படுகின்றார்கள் எதனாலங்க ஐயா அப்படி சொல்றீங்க திரு ஸ்டாலின் அவர்களே அப்படின்னு கேட்டா, பட்ஜெட் வாசிக்கும் போது தமிழகம் என்ற பெயரை சொல்லவில்லை. என்ன? தமிழகம் என்ற பெயரை சொல்லவில்லை. அதனால் தமிழகம் வஞ்சிக்கப்படுகின்றது, தமிழகத்திற்காக எந்த ஒரு நிதியும் கொடுக்கவில்லை என்று காரணம் காட்டி.